Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, தை மாதமானது ஜனவரி பதினான்காம் தேதி அன்று பிறக்க போகுது. இந்த தை மாதம் முழுவதுமே பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில விதி ஒவ்வொரு விதமான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, இதனால உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மீன ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா இந்த தை மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து நிறைந்திருக்க போதா அப்படின்ற தகவலை முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தை மாதத்தில் மீன ராசி நேயர்களுடைய தொழில் வாழ்க்கை, பண ரீதியான கஷ்டங்கள், புகழால் ஜொலிக்க போகக்கூடிய சில நேரங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி சில விஷயங்களில் நீங்க இந்த காலகட்டத்தில் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையா இருக்கணும், என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மீன ராசினியர்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மீன ராசி நேயர்கள் நம்ம சேனலை பார்க்கும்போது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. மீன ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா பல அற்புதமான பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அப்படி என்ன பலன் காத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த தை மாதம் மீன ராசி நேயர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த ஒரு சிறப்பான மாதமா கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் நீங்க கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எந்த மாதிரி விஷயங்களில் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த தை மாதம் மீன ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கொட்ட போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இதுவரை உங்க வாழ்க்கையில இருந்த பண ரீதியான கஷ்டங்கள் குறைந்து பண ரீதியான கஷ்டங்களை இல்லாமல் ஒரு வாழ்க்கையை இந்த காலகட்டத்தில் நீங்க வாழ போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல மீனம் ராசி நேயர்களுக்கு உங்களுடைய ராசியில ஆறாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பதினொன்னாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஐந்தாம் இடத்தை பார்க்கிற இந்த காரணத்தினால் உங்களுக்கு நல்ல புகழ், பெருமை இந்த மாதிரி கூடிய ஒரு முன்னேற்றம் நீங்க பார்க்கலாம். அதாவது இந்த காலகட்டத்தில் நீங்க ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை உங்க வாழ்க்கைக்கு நீங்க கண்கூடா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். நீங்களே எதிர்பார்க்காத ஒரு மாற்றம் இந்த தை மாதத்தில் உங்களுக்கு பிறக்க போகுது. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்வதுக்கேற்ப மீன ராசி நேயர்களுக்கு நல்ல வழி பிறக்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் மீன ராசி நேயர்கள் சிவன் கோவில்களுக்கு சென்று வருவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் செய்வது உங்களுக்கு பல வகையில் நன்மையாக இருக்கலாம்.
வீட்டிற்குள் சுப செய்திகள், சுப காரியங்கள் குறித்து பேசுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். இதுவரை வணங்கி வந்த கடவுள் தெய்வத்தின் அருள் அடையாளப்படுத்தப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம். அதாவது நீங்க வணங்கி வந்த தெய்வங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை கைவிடாது அப்படின்னு கூட சொல்லலாம். எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அனைத்திற்குமே ஒரு தீர்வு இதனால உங்களுக்கு கிடைக்கலாம். நிறைய மீன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்தில் சூரியன் இருக்கிற இந்த காரணத்தினால் உங்களுக்கு பலவிதமான வரங்கள் இந்த நேரத்தில் கிடைக்கலாம். அதாவது மீன ராசி நேயர்களுக்கு நீங்களே எதிர்பார்க்காத இயற்கையான வரமா இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். சூரிய பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனை இந்த தை மாதத்தில் தர போகிறார். இதுவரை பார்த்தீங்கன்னா மீன ராசி நேயர்களுக்கு காசு பணம் தொடர்பாக இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் தீரலாம். யாரையெல்லாம் நம்ப விடவில்லை என்று வருத்தப்பட்டீர்களோ அவர்கள் மூலமாகவே இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கலாம். மன அளவில் மீன ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் இந்த நேரத்தில் நிகழலாம். நிறைய விஷயங்களை உங்களுடைய பாதையில் நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த தை மாதம் முழுவதுமே மீன ராசி நேயர்களுக்கு ஒரு மன தெளிவு கிடைக்கக்கூடிய சிறப்பான மாதமா கண்டிப்பா இருக்கலாங்க. இளம் பிள்ளைகள் நன்றாக படிக்கலாம். நல்ல தெளிவாக யோசிக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு மாணவர்களுக்கு கண்டிப்பா இந்த நேரத்தில் இருக்கலாம். ஐந்தாம் இடத்தை சூரியன் பார்ப்பது, அதாவது புதனும் சூரியனும் இணைந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறதுனால மீன ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கலாம். அதாவது கல்லூரி மாணவர்களுக்கும் சரி, உயர்கல்வி கற்க சென்றவர்களுக்கும் சரி, இந்த காலகட்டத்தில் ஆசிரியர்கள் மூலம் நல்ல அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். அனைத்து விதமான வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சிறப்பான மாதமா இந்த தை மாதம் மீன ராசி நேயர்களுக்கு இருக்கலாம். பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சிகரமான செய்திகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல உங்களுக்கு உடல் ரீதியாக இருந்த வியாதிகள் இந்த நேரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றமான ஒரு சூழல்ல இருக்கலாம். அதாவது வியாதிகள் குறைந்து உடல் ரீதியாக ஒரு உற்சாகமாக செயல்படக்கூடிய காலகட்டமா இந்த தை மாதம் மீன ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சுப காரியங்கள் பேசுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். பதினொன்னாம் இடத்திற்கும் மூன்றாம் இடத்திற்கும் இரண்டு கிரகங்கள் அமர்ந்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிற இந்த காரணத்தினால் மீன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இடம் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வீடு மாற்றம் இந்த மாதிரி வருவதற்கான சாத்தியங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு மாற்றம் கண்டிப்பா நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். உழைப்பில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நேரத்தில் நிறைந்திருக்கு. கணவன் மனைவி குடும்ப உறவுகளுக்கிடையே மீன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் கிடைக்கலாம். நீண்ட நாட்களாக பிரிந்து வாழ்ந்து வந்த தம்பதிகள் இணைந்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகலாம். வெளிநாடுகளில் தொழிலுக்காக பிரிந்து சென்ற குடும்பங்கள் நாட்டுக்கு திரும்பி வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
அதே போல பணம் மட்டுமே வாழ்க்கையல்ல என்பதை நீங்க உணரக்கூடிய ஒரு மாதமா இந்த தை மாதம் உங்களுக்கு அமையலாம். வயதான மீன ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உடல் ரீதியாக சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டு நீங்கலாம். என்ன மாதிரியான தொந்தரவுகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழங்கால் வலி, நரம்பு சம்பந்தப்பட்ட தொல்லைகள், தோல் அலர்ஜி, மன அழுத்தங்கள், இந்த மாதிரி தொந்தரவுகள் உங்களுக்கு உடல் ரீதியாக ஏற்பட்டு நீங்கலாம். இந்த மாதிரி தொந்தரவுகள் வந்தால் உடனடியாக நீங்க மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. சிறு தொந்தரவா இருந்தாலுமே நீங்க மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு நடப்பது உங்களுக்கு நல்ல பலனை தரலாம். அதே போல பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மீன ராசி நேயர்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பெரிய ஆபத்தை தராது அப்படின்னு சொல்லலாம். நீங்க செய்கின்ற தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கலாம். இதனால உங்களுக்கு முன்னேற்றம் உருவாகும். சொந்த ஊரை விட்டு வெளியில் வேலை செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை அமையலாம். மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை இந்த தை மாதத்தில் மீன ராசி நேயர்கள் வாழ போறீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிற இந்த காரணத்தினால் உறவுகள் மத்தியில் மதிப்புகள் கிடைக்கலாம். குரு பகவான் உங்களுடைய ராசிநாதனாக இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் பண பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படாது. அதே போல மீன ராசியில சொந்த தொழில் செய்பவர்களா இருந்தாலும் சரி, எரிபொருள் தொழில் செய்பவர்களா இருந்தாலும் சரி, இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் ஏழாம் இடத்தை பார்ப்பதால் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை போக்கு நிலவலாம். பத்தாம் இடத்தை செவ்வாய் பார்ப்பதால் நல்ல தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். பள்ளி, புத்தகம், பிரிண்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல நம்பிக்கை இந்த மாதம் உங்களுக்கு பெருக்கலாம். ஸோ இந்த தை மாதம் முழுவதுமே மீன ராசி நேயர்களுக்கு நல்ல முன்னேற்றமான ஒரு சிறப்பான மாதமா கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். முடிந்த அளவுக்கு மீன ராசி நேயர்கள் இந்த மாதத்தை உங்களுக்கு ஒரு பயனுள்ள மாதமாக நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதத்தில் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான மாற்றம் இதனால கிடைக்கலாம். ஸோ மீன ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் மீன ராசி நேயர்கள் முருகனை வழிபடுவது உங்களுக்கு நல்ல விதமான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். முருகன் ஆலயங்களுக்கு நீங்க சென்று வரதுனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி இதனால கிடைக்கலாம். அதே போல சுவாதி நட்சத்திரத்தன்று லட்சுமி பூஜை செய்வது பொருளாதார சிக்கல்களை இந்த காலகட்டத்தில் தீர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ முடிந்த அளவுக்கு மீன ராசி நேயர்கள் இந்த மாதிரி பரிகாரங்களை நீங்க எளிதாக செய்யலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலன்கள் கிடைத்திருக்கு, இதனால மீன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கறது இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க.
கண்டிப்பா மீன ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ மூலம் சில பயனுள்ள மாற்றங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. ஸோ இந்த தை மாதம் முழுவதுமே மீன ராசினியர்கள் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மீனராசினியர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.